Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை மசாலா கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மசாலா கறி செய்கிறதுக்கு ஒரு 6 முட்டை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். மிளகு தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இது கூட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கருக விட்டுறாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்க்குறேன். நான் மிளகாய் பொடி சேர்க்கலை, மிளகு பொடி மட்டும் தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையெல்லாம் எடுத்து இதை இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயில் வறுத்து விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே பொடியாக நறுக்கின வெங்காயம், நான் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுறலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 2 தக்காளி நல்லா பழமான தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதிலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம வந்து முட்டை வறுக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த பொடியை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பொடியோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். ஏன்னா முட்டை சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ரொம்ப கலந்து விட முடியாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் இதை மாதிரி லெவல் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்த முட்டையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ 2 சைடும் நல்லா ஒரு 2-2 நிமிஷம் நல்லா திருப்பி திருப்பி வைங்க. இந்த மசாலாவுலேயே இந்த முட்டை நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே திருப்பி திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம திருப்பி திருப்பி வச்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக மிளகு பொடி லேசாக தூவி விட்டுக்கலாம். இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு காரசாரமான முட்டை மிளகு மசாலா கறி ரெடி ஆகிடுச்சுங்க.
பாருங்கள், ஒரு சுவையான முட்டை மசாலா கறி ரெடி ஆகிடுச்சிங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மிளகு அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாதம் சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.